ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Shankaram Sivasankaram. Question from Govindan sir. பற்றற்ற நிலையில்தான் ஒரு மனிதனால் முக்தி நிலையை அடைய முடியும் என்று தாங்கள் பல அருளுரைகளில் தெரிவித்திருக்கிறீர்கள். ஆனால் பத்ரகிரியாரிடம் இருந்த ஒரு நாய் இறந்த பிறகு மறுபிறவியில் காசிராணியாக வந்தது. அவ்வாறு தனது மறுபிறவியில் காசிராணியாக வந்த அந்த பெண்மணி பத்ரகிரியாரை மணந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடுதானே அவரது தந்தையுடன் திருவிடைமருதூர் வந்தார். அந்த திருமண ஆசை கூட நிறைவேறாத ஒரு பற்றுதல் தானே. அந்த பற்றுதல் தீராமல் திருவிடைமருதூர் ஈசன் அந்த காசிராணிக்கு எவ்வாறு முக்தி நிலை அளித்தார்?
Life is a continuous process. ஒரு நாய் ஏன் பத்ரகிரி கோயிலில் உட்காந்து இருந்தாக்கா திருவிடைமருதூரில் அவர் பக்கத்தில் வந்து உட்காந்துச்சு. ஏன் அதுக்கு அவர் சாப்பாடு போட்டுன்னு இருந்தார். அதுக்கப்புறம் அந்த நாய் மேலே அவர் அந்த திருவோட்டை போட்டு இது பண்ண உடனே அது செத்து போச்சு. அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து காசிராஜன் வந்து தேரில் கூட்டின்னு வரான், இந்த பொண்ணு பிறந்த பிந்தே உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் ஏதோ ஒரு பிறவியினுடைய விட்டுக்குறை தொட்டக்குறை இருந்ததுனால தான் நடக்கும். அந்த தாட்ஸ் தான் லைஃபுங்கிறது. It's not the act. Autobiography யோகின்னு ஒரு புக் இருக்குது. அதில் ஒரு இது கொசுவையோ எதையோ ஒருத்தர் அடிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் குரு சொல்கிறார், எப்போ அடிக்கணும்னு நினச்சி அப்பயே அடிச்சிட்ட அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவார். அதனால் it's a thought which counts and not the physical act.
தாருகாவனத்து ரிஷிகள் தாங்கள் செய்த யாகத்திலிருந்து பிக்ஷாடனராக வந்த சிவபெருமானை அழிக்க ஏவிவிட்ட பல சக்திகளில் புலியை கொன்று அதன் தோலை சிவபெருமான் தனது ஆடையாக்கி கொண்டார். மானை தனது இடக்கையில் வைத்து கொண்டார். மழுவை தனது ஆயுதமாக்கி கொண்டார். சர்ப்பங்களை தனது ஆபரணமாக்கி கொண்டார். முயலகனை தனது காலடியில் வைத்து கொண்டார் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. அப்படியானால் சிவபெருமானின் தலையில் இருக்கும் கங்கை, பிறை சந்திரன், கழுத்தில் இருக்கும் எலும்பு மாலை, கையில் கபாலம் இவற்றை தரித்து கொண்டு அவர் அருள் பாலிக்க வேண்டிய காரணம் என்ன? இந்த பூமியையும் அதில் இருக்கும் அனைத்து வஸ்துக்களையும் அதையும் தாண்டி எல்லா அண்ட சராச்சரங்களையும் தனது வளர்ப்பு தாயான யசோதாவுக்கு தனது வாயை திறந்து ஒரு விஸ்வரூப தரிசனமாக காட்டி இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் நான் தான் என்று பகவான் கிருஷ்ணர் ஒரு புறம் சொல்லும் போது சிவப்பரம்பொருள் மட்டும் இந்த உலகத்தில் உள்ள ஒரு சில உயிருள்ள மற்றும் ஜடப்பொருள்களை மட்டும் தன்னிடம் வைத்துக்கொண்டு அருள் பாலிப்பது ஏன்?
ஒவ்வொருத்தருடைய ஹேபிட்டேட்னுவாங்க.
அவங்க இருக்கிற இடம், அவங்க போட்டிருக்கிற வேஷம் இது வேறையாக இருக்கும். இப்போ அலங்கார பிரியோ விஷ்ணு அப்படின்னுவாங்க. எல்லா அலங்காரங்களோடு இருக்கக்கூடிய விஷ்ணு அப்படின்னுவாங்க. சிவபெருமான் அப்படி இல்லை இல்லையா, அவர் தவத்துக்காக அடையாளமாக வந்தவர். அதனால் அவர் யார்? காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்ளன். காட்டில் சுடுகாட்டில் இருக்கிற இந்த சாம்பலை பூசிக்கிட்டு நடுராத்திரியில் நட் நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாயகன். நட்டம்னா டான்ஸு, ஆடுகிறவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொருத்தருடைய இவர் வந்து பட்டு பீதாம்பரம்லாம் கட்டின்னு புல்லாங்குழல்லாம் வச்சுன்னுட்டு அந்த மாதிரி ஒரு தோரணையில் இருப்பார், Vishnu or Krishna form. And Sivan வந்து சுடுகாட்டில் டான்ஸ் ஆடுறவர். ஸோ வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என் உளமே புகுந்த அதனால் என்ற மாதிரி அவருடைய தோரணை தாரணை இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி. அதனால்தான் ஒரே ஒரு தடவை அவரை குளிப்பாட்டி மானசரோவரில் கல்யாண சுந்தர கோலத்தால் அலங்காரம் பண்ணி தான் எப்படி இருப்போன்னு பார்க்கறதுக்காக தண்ணிக்குள்ளே பார்த்தார் மானசரோவரில். இப்போ சுந்தரா வா அப்படின்னாரு. அவருடைய நிழல் தான் எந்திரிச்சு வந்தது. அதுதான் அலால சுந்தரர் சுந்தரன்னு சொல்லக்கூடியது. அதர்வைஸ் அவர் எப்பயுமே அந்த மாதிரி தான் இருப்பார். ஸோ சம்ரட்சணால ஒரு பாட்டு இருக்குது, அதாவது பெருமாள் எப்படி இருப்பார், சிவன் எப்படி இருப்பாருன்றதுக்கு ரெண்டு பேர் பாடினா கரெக்டாக வரும்.
சிவசங்கரா சிவசங்கர ஹர ஹர ஓம்.
ஜனார்தனா ஹே ஜனார்தனா ஜனார்தனா ஹரி ஓம்.
சங்கரா
சிவசங்கரா சங்கர ஹர ஹர ஓம். கைலாய மலையில் வாசம் செய்வான் சங்கர ஹர ஹர ஓம்.
ஏழுமலையிலே எழுந்தருள் புரிவான் ஜனார்தனா ஹரி ஓம்.
வில்வ மாலையை விரும்பி அணிவான் சங்கர ஹர ஹர ஓம்.
துளசி தளத்தை சூடி மகிழ்வான் ஜனார்தனா ஹரி ஓம்.
ஓம் சங்கரா சிவசங்கரா சிவசங்கர ஹர ஹர ஓம். மலைமகள் மணந்த மகாதேவனி சங்கர ஹர ஹர ஓம்.
அலைமகள் பெற்ற அன்பு கணவனே ஜனார்தனா ஹரி ஓம்.
வாம பாகத்தில் தேவியை வைத்தான் சங்கர ஹர ஹர ஓம்.
வனிதைய இதய கோயிலில் வைத்தான் ஜனார்தனா ஹரி ஓம்.
காளையில் ஏறி நகர்வலம் வருவான் சங்கர ஹர ஹர ஓம்.
கருடன் மீது பறந்து திரிவான் ஜனார்தனா ஹரி ஓம்.
சாம்பலை பூசி சாந்தி அடைவான் சங்கர ஹர ஹர ஓம்.
சந்தன குங்கும பரிமளம் கொள்வான் ஜனார்தனா ஹரி ஓம்.
ஓம். சூலம் மழுவை ஆயுதம் கொண்டா சங்கர ஹர ஹர ஓம்.
சங்கு சக்கரம் ஏந்தீருப்பான் ஜனார்தனா ஹரி ஓம்.
நெற்றியில் நீற்றால் கோடுகளிடுவான் சங்கர ஹர ஹர ஓம்.
நீண்ட நாமம் அணிவதில் பிரியன் ஜனார்தனா ஹரி ஓம்.
இது samratchana பட்டம். குடமாடியை இடத்தே வைத்தான் அப்படின்னு தேவாரத்தில் வரும். எங்கே இருக்குது இந்த குடமாடின்னா, மகேந்திரகிரி போகிற வழியில் கீழே இல்லையா, அந்த எஸ்டேட்டுக்கு பேர் மத்தியாச எஸ்டேட்டு, அதை குடமாடி எஸ்டேட்னு சொல்லுவாங்க. ஏன் அவரை குடமாடி அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா, அந்த இடத்துல அந்த கோயிலில் லெஃப்ட் சைடில் சிவன் இருப்பார், ரைட் சைடில் பெருமாள் இருப்பார். அங்கே இருக்கிற ஐயங்காரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிவனை யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு பூட்டி வச்சுருவானுங்க எப்பார். அதனால் அங்கே சிவன் இருக்கிற விஷயமே யாருக்கும் தெரியவே தெரியாது. ஸோ மகேந்திரகிரிங்கிறது சிவன் இருக்கிற மலை, எதிரில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி நம்பி மலைங்கிறது பெருமாள் இருக்கிற மலை. ஒரே இடத்துல ரெண்டு மலைகள் ரெண்டு பக்கத்தில் இருக்குது. இப்படி அரியல்லால் தேவி இல்லை எங்கள் ஐயன் ஐயனாரவர்க்கு மிகவேன்னு பாடுறார் அப்பர். அதாவது எங்கள் சிவபெருமான் இருக்காரு, அவருக்கு ஒய்ஃபே ஹரிதான் அப்படின்னு. நீ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சிவசக்தி ஐக்கிய சொரூபிண்யே நமஹா அப்படின்ற போது சிவன் வலது பக்கம், சக்தி இடது பக்கம். சங்கர நாராயண ஆத்மா இவைங்கிற போது வலது பக்கத்தில் சங்கரன், இடது பக்கத்தில் நாராயணன். அப்போ வலது பக்கம் இருக்கிற கண்டென்ட் மாறல, இடது பக்கம் இருக்கிறது நாராயணனாகவோ அம்பாளாகவோ மாறுகிறது. அதனால் கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னால் வந்த மாயா ஸ்வரூபம் எது? அம்பாள். ஆ உன்னை அடிக்கிறவன் பின்னால் வந்துட்டுருக்கான்னு சொல்லிட்டு அந்த அம்மா சதம் போட்டு ஆகாசத்தில் போயிட்டா இல்லையா? அது மாதிரி சக்தியினுடைய பாவத்தில் வருகிறது பகவான் விஷ்ணு, சிவபாவத்தில் வருகிறது இவர். அதனால தான் அரியல்லால் தேவி இல்லை, ஹரிதான் எங்கள் சிவபெருமானுக்கு பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. எங்கள் ஐயன் ஐயனாரவர்க்கு மிகவேனா எல்லாருக்கும் மேலான ஐயன்னா மதிப்புக்குரியவர்னு அர்த்தம், சார் அப்படிங்கிறீங்க இல்லையா, அந்த பாவனையில் இருக்காங்க. ஸோ உலகத்தில் சுற்றி வளைச்சி நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரே எலக்ட்ரிசிட்டி தான், மைக்கு ஃபேனு பல்பு எல்லாம். அதே மாதிரி ஒரே கடவுள் தான் விதவிதமான இதில் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் ஒரு பழைய கால சினிமா வந்துச்சு, அதில் ஒரு நல்ல டான்ஸர் ஒருத்தர் இருப்பான், கோபிகிருஷ்ணான்னு சொல்லிட்டு. அவன் வந்து ஒரு பக்கம் சிவனாகவும் பேக் சைடில் அம்பாலாவும் ரெண்டு மேக்கப் இப்படி ஆடுவான், அப்படி திருப்பி ஆடுவான். இதை காப்பி அடித்து பின்னால் வந்த அமீர்கான் படத்தில் அமீர்கானும் அந்த மாதிரி தான், ஒரு பக்கம் பொண்ணு ஒரு பக்கம் ஆண், அதே சிவன் சக்தி கோலத்தில் அந்த டான்ஸை காப்பி அடிச்சு ஆடினாங்க. எல்லாம் ஒரு ஜனங்களுடைய இதில் வருது. நியாயமாக பார்த்தா கடவுளுக்கு எந்த வடிவமும் கிடையாது. ஒரு நாமம் ஒரு உருவம் இல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லியனம் கொட்டாமோ. இப்போ ஏதவன் ஊர் ஏதவன் பேர் யார் உற்றார் யார் அயலார். அதனால் கடவுள் என்பவன் பேராயிரம் பரவி வானோரும் ஏத்தும் பெம்மான். சாஸ்திரநாமம் சொல்லி எல்லாரும் கும்பிடுற ஒரு ஃபார்ம் அது. நிஜமாக பார்த்தா இந்த ஃப்ளஷ் அண்ட் பிளட் எல்லாம் மனுஷங்களுக்கு தான். அவங்க எல்லாமே ஒளி வடிவத்தில் தான் இருக்காங்க. They will see ஒளி வடிவத்தில் பார்க்குறேன். இப்போ நானே இருக்கேன், நைட்டில் நிறைய காற்றுங்கெல்லாம் வரும். நான் எங்கே தூங்கினா வருங்க வரும். அதுங்கெல்லாம் எத்தீரியல் பாடிஸ், நல்லாயிருக்கும். கண்ணு காது வாய் மூக்கு எல்லாம் இருக்கும், தலைப்பை கட்டியிருக்கோம், ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், எல்லாம் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ஃபிசிக்கல் பாடி கிடையாது. ஏன்னா அதுதான் எத்தீரியல்ன்றது. ஒரு ஃபிகர் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி நம்மள மாதிரி உடம்பெல்லாம் அதுக்கு கிடையாது. அதுக்கு ஒன் உன்னை பயங்காட்டலாம், நீ பயந்தியானா, நீ பயப்படுறதா இருந்தால் உன்னை பயங்காட்டலாம், மற்றபடி அதுக்கு எந்த பவரும் கிடையவே கிடையாது.
What is the difference between the eleven Rudras of Lord Shiva's versus the various Bhairava in terms of their portfolios?
நிறைய கணங்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காங்க. அந்த தேவர்கள் இல்லாமல் சிவங்கிட்ட தனியாக கணங்கள் இருக்காங்க. அதே மாதிரி விஷ்ணுக்கிட்ட அவருடைய ஆளுங்கள் இருக்காங்க. எல்லா லோகத்துலேயும் அங்கங்கேயும் ஒரு கிளஸ்டர் குரூப் ஆஃப் செலஸ்டியல்ஸ் இருப்பாங்க. அதனால் இந்த ஏகாதச நான் பதினொன்று, ஏகன்னா ஒன்று, தசைன்னா பத்து, பதினோரு ருத்ரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆள் தான் சங்கரன்னு சொல்கிறது. அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் ருத்ரானாம் சங்கர சாஸ்மிங்கிறார். பெருமாள் கிட்ட பன்னெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஆதித்யர்கள்னு பேர். அதனால் கிருஷ்ணர் பகவத்கீதையில் என்ன சொல்கிறாரு, ஆதித்யானாம் அகம் விஷ்ணு, பன்னெண்டு ஆதித்யர்களில் நான் விஷ்ணு என்ற பெயரால் அறியப்படுவேன். அப்போ மீதியெல்லாம் யார்? நீங்கள் மந்திரம் சொல்கிறீங்களே ஆயிரங்களை விட்டு கேசவாயனமா கோவிந்தாயனமா மோஸ்வராயனம் திருவிக்கிரமாயனமா வாமனாயனமா, அதெல்லாம் தான் அந்த பன்னெண்டு தான். இதெல்லாம் ஒரு செலஸ்டியல் கிங்டத்தில் ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்காக உண்டாக்கப்பட்ட ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி இருக்காங்க. இது போக நட்சத்திர கூட்டங்கள் எல்லாம் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து லுமினஸ் பாடிஸ்ன்னு பேர். அதனால் vallalar என்ன சொல்கிறாரு, உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்றிடங்கிறார். உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஏதாவது ஒரு சந்திரனாவோ சூரியனாவோ நட்சத்திரங்களாவோ ஏதாவது மாறட்டும்ங்கிறார். மாறுறதுக்கு என்ன தகுதி? ஒன்றும் இல்லை, கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். துருவன் இருந்தான், அவங்க அப்பா ரெண்டாம் கல்யாணம் கட்டினா அவனுக்கு அம்மா கிடையாது. அதனால் எப்போ பாரு அப்பங்காரன் ரெண்டாவது பொண்டாட்டியோட சிற்றன்னையுடைய குழந்தைய கொஞ்சினுங்கிறத பார்த்துட்டு இவன் பேன்னு பார்த்துன்னு இருப்பான். இப்போ நாரதருக்கு இவன் கிடக்கிற நாய் உனக்கு நாராயணன் தான் அப்பான்னு சொன்னார். இவன் மரத்தடியில் உட்காந்து ஓம் நமோ எல்லாம் சொன்னான். கடைசியில் இவனை துருவ நட்சத்திரமாக கடவுள் மாற்றிட்டார் இல்லையா? god has converted துருவ நட்சத்திரம். அதே மாதிரி அருந்ததின்னு ஒருத்தி இருந்தா, வைஷ்ணவ ரிஷியுடைய மனைவி. அவள் அவருக்கு நல்ல சர்வீஸ் பண்ணதுனால அந்த அருந்ததி ஒரு நட்சத்திரம் ஆயிட்டா. இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா உங்களையும் வந்து அம்மி மிதிச்சு வந்து அருந்ததியை பாருங்கள், அவளை மாதிரி நீங்களும் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நீங்களும் இருக்கணும்னா என்ன, அந்த காலத்தில் அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ முடியுமா? இந்த காலத்தில் வேலைக்கெல்லாம் போகிறாங்க பொம்பளைங்க, அந்த காலத்தில் அப்படி இல்லை. அதனால் வள்ளுவருக்கு ஒரு பொண்டாட்டி இருந்தா, அந்த அம்மா பேர் வாசுகி. அந்த அம்மா கிட்ட அவ அவர் இறந்து போடுறான். அப்போ வள்ளுவர் உட்காந்து அழுகுற மாரி ஒரு பாட்டு இருக்குது. அடிசிற்கினியாளே, அடிசில்னா சாப்பாடு, வகவையாக எனக்கு சமைச்சு போட்டியம்மா, அடிசிற்கினியாளே அன்புடையாளே, பழி சொல் தவறாத பாவாய். பதி ஏன்னா கணவன், அவனுடைய சொல்ல தவறாமல் இருந்த ஒரு பத்தினி உத்தமி. ஸோ அடிசிற்கினியாளே அன்புடையாளே படி சொல் தவறாத பாவாய், நீ போதியோ, நீ போயிட்டியாமா, உன் கண் தூங்கும், இனிமேல் என் கண்ணு தூங்காது. போதியோ உன் கண் தூங்கும் என் கண் தூங்காதீரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும். இந்த மாதிரி ஒரு காலத்தில் அதெல்லாம் இருந்தது. இப்போ எங்கே பாசிபிளே இல்லை. ஏன்னா வேலைக்கெல்லாம் போகிறாங்க, அவங்களும் பிஸி. ப்ளஸ் அந்த காலத்தில் இருந்த ஹெல்த் ஃபேக்டரெல்லாம் இன்றைக்கி இல்லை, எல்லாம் சொங்கிங்க தான். People are not healthy and all because of the food habits and polluted atmosphere கிடையாது இன்றைக்கி. இப்போ நீ எப்படி ஆரோக்கியமாக இருந்துட முடியும்? இன்றைக்கி we are living in a society where pollution is the இது நீட் ஆஃப் the டைமுங்கிற மாதிரி பொல்யூஷன் தான் எல்லாமே. அதனால் இதில் தவம் செஞ்சு அந்த நிலைகளுக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி ஜனங்களும் இல்லை, இயற்கையும் கோஆப்ரேட் பண்ணலை. ஜனங்களும் எவ்வளோ தான் கோயில் இருந்தாலும் அந்த கோயில்களையே சுத்தமாக வச்சுக்கிறதுல நான் நூறு தடவை சொல்லிட்டேன். இவனுக்காக தான் கோயில், கடவுளை கூப்பிட்டான், இதில் இருன்னா அந்த கடவுளை அம்போன்னு விட்டு விட்டு இவன் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றின்னுக்கிறான், எந்த ஹோட்டலில் போய் என்ன சாப்பிட்லான்ற மாதிரி. கர்நாடகாலெல்லாம் அப்படி இல்லை. கோட்டிலிங்கேஸ்வரான்னு ஒரு கோயில் மண்டியா கிட்ட, மண்டியா கூட இல்லை, இந்த பக்கம் ஆ குந்தாப்பூர்கிட்ட நாங்கள்லாம் போயிருந்தோங்க. ஒரு பழைய காலத்து கோயில், அகஸ்தியர் பூஜை பண்ணது. கோடி லிங்கங்களை உள்ளே போட்டு அதுக்கு மேலே ஒரு சிவலிங்கத்தை வச்சுருக்காங்கன்ட்டு. அந்த ஐயரை பார்த்தியானாவே அப்படியே சிவனாட்டம் ஜொலிப்பான். அந்த கலரு அவனுடைய இது எல்லாம் பார்த்தா அப்படி இருக்கும், தேஜஸாக இருக்கும். நாங்கள் போனோம், ஒரு இருபது முப்பது பேர் போயிட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணோம், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டோம். நல்லா யோசனை பண்ணி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ். அவ்வளோ யோக்கியனாக இருக்கான் அவன். அவன் அது அப்புறம் நாங்களே போய் கடையில் பால், தயிர், எண்ணெய், தேன் எல்லாம் வாங்கின்னு போய் கொடுத்து, புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கின்னு போய் கொடுத்து அந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணோம். அது மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு தடவை எங்கள் அன்னவாரத்தில் சத்யநாராயண சாமி கோயில் இருக்குது. அப்போ கீழே இருந்து லிங்கம் மேலே போகும், டபுள் டெக்கர் கோயில் அது. இங்கே சிவனுடைய பீடம் இருக்கும், அதை சுற்றி இங்கே பிள்ளையார், இந்த இடத்துல சூரிய நாராயண பகவான், அம்பாள், இங்கே சிவன் இருக்கும். அது ஃபஸ்ட்டு ஃப்ளோரை தாண்டி மேலே போகும். அங்கே சத்யநாராயண சாமி, அவர் பக்கத்தில் அம்பாள், ஒரு சிவன் இருக்கும். அங்கே காலையில் நாலு மணிக்கு ருத்ராபிஷேகம் பண்ணுவாங்க. நான் அங்கே தங்கியிருந்தேன் பல நாட்கள். அப்போது ருத்ராபிஷேகத்துக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டேன். அஞ்சு ரூபா அப்படின்னா.
நாலு மணிக்கு நான் போகிறேன், ஐயர் ஒரு மணி நேரம் பூஜை பண்ணுறான். அவன் சிவ பூஜை எப்படி பண்ணுவான் வீட்டில், அந்த அளவுக்கு பால் தண்ணி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பஞ்சாமிர்தம்லாம் வச்சுக்கிட்டு அழகாக பண்ணுறான். அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளோ நல்ல பண்ண, உனக்கு அவசரமாக இருந்தால் நீ போ, நான் பண்ணுற பூஜைன்னு உட்காந்துன்னு இருக்காங்க. அங்கேருந்து வந்தாங்க நம்மக்கிட்டேயும் அந்த ஐயருங்களெல்லாம் கூட்டின்னு வந்தோம் நம்ம ஒரு காலத்தில். அவர் கோபாலகிருஷ்ண சர்மான்னு சொல்லிட்டு இங்கே கூட்டின்னு வந்து நம்ம நீலாங்கரையில் இருக்கிற போது அவரை வச்சு நம்ம பௌர்ணமி இதெல்லாம் பண்ணோம், சத்யநாராயண பூஜை அதெல்லாம் பண்ணோம். இப்போ அவருக்கு வயசாகிடுச்சு, அதனால் அவர் எங்கேயோ அங்கேயே பிராமின்ஸுக்குன்னு ஒரு ஓல்டேஜ் ஹோம் நடத்துகிறாங்க அந்த கோயிலே ஃப்ரீயாக. அங்கே எங்கேயோ அவர் அவங்க ஒய்ஃபு தங்கியிருக்காங்க அப்படின்னு. அங்கெல்லாம் அப்படி இல்லை, நிஜமாகவே போடுவாங்க. ஒரு சாதம், அதுக்கப்புறம் ஒரு ரசம், அதுக்கப்புறம் அதுலேயே காயெல்லாம் நிறைய போட்டு ஒரு சாம்பார், அதில் கொஞ்சம் மோர் விட்ருவாங்க. கோயிலில் நிறைய தேங்காய் வந்துச்சுன்னா அன்றைக்கி ஒரு தொகையல் அந்த மாதிரி ஒரு பாயசம் டெஃபினட்டாக போட்டுருவாங்க. அது உடுப்பி மாதிரி கோயிலெல்லாம் ஜனங்களுக்குன்னு ஒரு பெரிய டைனிங் ஹால் இருக்குது. இந்த வேதிக் ரிச்சுவல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இன்னொரு இது இருக்குது, தனி டைனிங் ஹால் இருக்குது. ஸோ அங்கே உட்காந்து இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிருஷ்ணருக்கு படைக்கிற மாதிரி பாயசம் அதெல்லாம் வரும். மேலே இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி ரசம், சாம்பார், காய் ஒரு இது வரும். அந்த மாதிரி இப்போ எல்லா இடத்துலையும் நல்ல பூஜையெல்லாம் செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு காலத்தில் இங்கே விசாகப்பட்டினத்து பக்கத்தில் சிம்மாச்சலம் ஒரு கோயில் விளங்காமல் இருந்தது. இப்போ நல்லா பண்ணிட்டாங்க. பெரிய கல்யாண மண்டபம் கட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க. எப்பேரிச்சம்பழம்லாம் வந்து ஈமுச்சின்னு கிடக்கும், அந்த கடைங்களெல்லாம் வந்து மாடர்னைஸ் பண்ணிட்டாங்க. கோயில் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது நல்லா இருந்த கோயில்னு பார்த்தா ஆந்திராலே எப்பயுமே பத்ராச்சலம் ராமர் கோயில் ரொம்ப நல்லா வச்சுருப்பாங்க. விஜயவாடா கனகதுர்கா நல்லா பண்ணிட்டார் சந்திரபாபு நாயுடு. தழுண்டு மலை மேலே போனோம், அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், கீழேயே பெரிய கார் பார்க்கிங் பண்ணி நீ கார்லேருந்து இறங்கி போனோடனே நாலு லிஃப்ட் இருக்கும், எல்லாம் ஃப்ரீ. போன உடனே நேராக அந்த சாமி தரிசனத்துக்குள்ளே க்யூவில் கொண்டு போய் விட்டுருவாது. அது ஆன உடனே ரெண்டாவது மாடியிலையோ மூணாவது மாடியிலையோ எல்லாருக்கும் டேபிள் போட்டு சாப்பாடு இந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க. ஸோ விஜயவாடா கனகதுர்கா நல்லாயிருக்கும். இவன் பத்ரி இது ராமர் கோயில் சொன்ன பத்ராச்சலம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மாச்சலத்தில் இப்போ சாப்பாடு போடுறாங்க. அன்னவாரத்தில் சூப்பராக சாப்பாடு போடுவாங்க. அன்னவாரத்தில் சாப்பாடுன்றது சும்மா இந்த சாம்பார் ரசம் இல்லை, ஃபுல் மீல்ஸ், பருப்பு நெய் அந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் ஆந்திரா மீல்ஸ் போடுறாங்க. ஜனங்களுக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்கள் எல்லாமே நாலு இடம் போய் பார்த்தா தானே உங்களுக்கு என்ன நடந்துருக்குன்னு தெரியும். நீங்கள் எல்லாம் இந்த குண்டு செட்டில் குதிரை கேட்டால் எங்களுக்கு பாஷை தெரியாது, அங்கே போய் எங்கே தங்குறது, யாரை பார்க்குறது அப்படின்னுவாங்க. போகணுன்னு நினச்சா ஆயிரம் வழிமுறை இருக்குது எல்லாத்துக்கும். இங்கே போனால் எங்கே தங்கணும் என்ன ஏது நானே சொல்லுவேன் உனக்கு. இல்லை ஆந்திர பிரதேஷ் டூரிசம், கர்நாடகா டூரிசம் எல்லாம் இருக்குது. அவங்க ஜம்முன்னு நீ இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு கர்நாடகா டூரிசம் போர்ட் பண்ணிட்டா கர்நாடகாவில் எல்லா கோயில்லையும் அவங்க தரிசனம் பண்ணி வைப்பாங்க, தங்கறதுக்கு இடங்குது, எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் அவங்க பண்ணுறாங்க. ஆந்திரா டூரிஸ்டில் அப்படி பண்ணுறாங்க.
Everything is available there. And மக்களுக்கு கொஞ்சம் இந்த கம்ஃபர்ட் ஜாஸ்தியாக இருந்தனால ஒரு கோயிலுக்கு போகிறதுலேயே இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மி. முதல் நாள் ஆஹா ஓஹோன்னு கிளம்புவாங்க, ரெண்டாவது நாள்லேருந்து பஸ்லேயே உக்காந்துன்னு நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னா, இப்போ நீ எதுக்கு ஏழு நாளைக்கு டிக்கெட் கட்டி போகணும் இல்லையா? அதனால் இன்னைக்கு எல்லாத்துக்கும் வழி இருக்குது. நீ ஹரித்வார் போகணுமா, ரிஷிகேஷ் போகணுமா, பத்ரி போகணுமா, கேதார்நாத் போகணுமா, அமர்நாத் போகணுமா, எல்லாத்துக்கும் வழி இருக்குது. இன்றைக்கி யாரும் போகிறது இல்லை. ஓரளவுக்கு காரணம் ரயில் டிக்கெட்டு, டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் ஏறி போச்சு. ஹோட்டலெல்லாம் இன்றைக்கி பழைய மாதிரி சத்திரங்கள் தான் சீப். இன்றைக்கி எந்த ஊருக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு கம்மி ஹோட்டலே கிடையாது. ஈவன் சாதாரணமான டவுனுங்கள்லேயே ஆயிரம் ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு கம்மி ஹோட்டல் கிடையாது.
For a common man who wishes to get into Kali Upasana, it is recommended to first start off with Bhairava Upasana. Why is it so?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நானே சொல்லிட்டேன், ஒரு பாயசம்னு எடுத்தாக்க அதில் எவ்வளோ பாயசங்குது, அரிசி பாயசம், ஜவ்வரிசி பாயசம், சேமியா பாயசம், ரவை பாயசம், எத்தனை விதமான பாயசம் இருக்குது. அதனால் நீ இந்த மாதிரி பூஜை தான் பண்ணணும்னு உனக்கு யாராவது சொன்னானா, உனக்கு எந்த ஒரு ஃபார்ம் ஆஃப் god பிடிக்குதோ அந்த ஃபார்மை நீ கும்பிடலாம். நீயா தேடி பிடிச்சி ஒரு உக்ர தேவதைன்னுவாங்க, அதுக்கெல்லாம் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது உக்ர தேவதைகளுக்கு. நீ ஏன் போய் ஏன் வம்புல மாட்டிக்கிற? சிம்பிளாக இருக்கிற கடவுள் நிறைய இருக்குது இல்லையா, அதுங்களெல்லாம் கும்பிடு. நீ ஏன் போய் வம்புல மாட்டிக்கின்னுட்டு அதுக்கு இந்த பலி கொடுக்கணும், அந்த பூஜை பண்ணணும், இந்த மாதிரி ப இது பண்ணணும்னு. இப்போ அதனால் உனக்கு எது ஒத்து வருதோ அந்த பூஜை நீ ஒழுங்காக பண்ணு. இல்லைன்னா வம்பில் போய் மாட்டிக்காத. அந்த பைரவ உபாசனை, காளி உபாசனை, இந்த உபாசனை, இதெல்லாம் உனக்கு எது ஈஸியான கடவுள் ஆயிரத்தி எட்டு இருக்குது. எந்த வம்பும் இல்லாத கடவுள் பிள்ளையார். மரத்தடியில் வச்சிடலாம், திண்ணை மேலே வச்சிடலாம். அவருக்கு எந்த சாங்கியம் சட்டத்திட்டம் ஒன்றும் கிடையாது. ஓ ஏன் ஒரு காது ரெண்டையும் பிடிச்சி அது கூட என்ன உனக்கு தான் நல்லது. இந்த இடத்துல நமக்கு நெர்வ் சென்டர்ஸ் இருக்குது. நீ காது இப்படி பிடிக்கிற போது இந்த ரெண்டு நெர்வ் சென்டர்லேயும் உனக்கு எலக்ட்ரிக் எனர்ஜி வருது. அதனால் உன் பிரெயின் கொஞ்சம் தெளிவாக வேலை செய்யும், ஆக்டிவைஸ் ஆகுது. அதனால் சயின்ஸ் அது ஒரு யோகாவில் அது ஒரு நிலை. Okay,
During COVID times, you used to mention that your Jatakam is same as the Kala Purush Jatakam. Kindly elaborate.
ஆமாம், என்ன செய்ய சொல்கிறேன். ஸோ உலகத்தோட ஜாதகமும் என் ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீ பார்க்கணுன்னா வித்வான் வே லட்சுமணன் என்னை பற்றி எழுதிக்கிறார், பதினெட்டு சாப்டர் எழுதியிருக்காரு. அதை படித்து பார்த்தியானா தெரியும் என் ஜாதகம் எப்படி உலகத்தோட ஜாதகத்தோட மேட்ச் ஆகுதுன்னு. அதே மாதிரி ஹேமமாலினின்னு ஒரு அம்மா, அவங்க இந்தியாவில் இருக்கிற டாப் அஸ்ட்ராலஜியர், சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்கிட்டலாம் நான் யாருன்னு சொல்லாமல் இந்த ஜாதகத்துக்கு பலனை சொல்லுங்கன்னு அவங்கெல்லாம் சொன்னாங்க. இந்த ஜாதகம் வந்து ரொம்ப எக்ஸ் எக்ஸ் அதாவது எக்ஸால்டடாக ஜூபிட்டர் அண்ட் கேது இருக்குது. குருவும் கேது பகவானும் இந்த ஜாதகத்தில் ரொம்ப உச்சத்தில் இருக்காங்க. இந்த ஜாதகமும் காஞ்சி மகாபெரிவர் ஜாதகமும் ஒரே மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் எதை நினைக்கிறாங்களோ அதெல்லாம் உலகத்தில் சாதிப்பாங்க அப்படியெல்லாம் வந்தது. இன்னொரு ஆள் எழுதுனான், அந்த ஆள் சொன்னான், இவரது வந்து மகாபாரத்து பீஷ்மர் மாதிரி ஜாதகம், இவரே நினச்சாதான் சாவார் அப்படின்னு எழுதுனான். சுயம் சிந்தன மரணம் உள்ள ஜாதகம் அப்படின்னா, சுயம் சிந்தனம்னா என்ன, இவர் சிந்தித்தால் தான் சாவு வரும், இல்லைன்னா இவருக்கு சாவு கிடையாதுன்னு எழுதினாங்க. அதனால் உலகத்தில் எவ்வளோ பெரிய mahaan வந்தாலே அவன் ஒரு ஃபிசிக்கல் கண்டெய்னர் தான். அந்த ஃபிசிக்கல் கண்டெய்னர்ன்றது என்னன்னா, இந்த பிளானட்ஸு உலகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவன் உடம்புல அந்த க கண்டென்ட்ஸ் இருக்கும். இவனுடைய உடம்புக்குள்ளே அதே பிளானட்ஸ் அந்த நேரத்தில் எப்படி வெளியில் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்கவுங்க இப்போ யாராக இருந்தாலும் என்ன, ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், காஞ்சி மகா பெரியவர், யோகி ராம் சரத்குமார் சாமி எல்லாரும் கர்மாவை அனுபவிச்சாங்களா இல்லையா? அவங்க நாங்கள் சாமி ஆகிட்டோம், ஜனங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணோம், சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கு எந்த கர்மாவும் கிடையாதுன்னு முடியுமா? இயேசுநாதர் இருந்தார். இயேசுநாதருடைய பைபிளில் ஒரு சீன் லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, வெள்ளைக்காரங்க ஒரு சினிமா எடுத்தாங்க. அப்போ அதில் அந்த சேட்டன் ஒரு கேரக்டர் வரும். அவன் இயேசுக்கிட்ட இவரை சிலுவையில் போடுறதுக்காக பொலாந்தியஸ் பைலட்கிட்ட கூட்டின்னு போகிறாங்க. அவன் சொல்கிறான், பாரு உன்னை சிலுவையில் போட போகிறாங்க, இவ்வளோ நாள் என் பரமண்டலத்தில் இருக்கிறேன் பிதா பிதாலாம் சொல்லியிருந்தியே, இப்போ எதுக்கு இந்த வம்பு, உங்கள் அப்பங்கிட்ட சொல்லு, என்னை உலகத்துக்கு சக்கரவர்த்தி ஆகிடு, நான் சிலுவைக்கு போக மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு. இல்லை எனக்கு கடவுளை மீறி நான் எதுவும் அவருடைய விதிப்படி எல்லாம் நடக்கட்டும்னு சொல்கிறான். நீ என்ன லூசாயா, உனக்கு பின்னால் நீ சிலுவையில் போன பின்னால் என்னெல்லாம் ஆக போகுது உலகத்தில் காட்டுறேன்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ஷன் காட்டுவான். அப்பயும் சொல்லுவார், பரவாயில்ல கடவுள் என்ன நினைக்கிறா அந்த மாதிரி நடக்கட்டும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் இன்றைக்கி பக்தின்றது ஒரு வாயில் இருக்கிற வடை தான், ஒரு உபச்சாரமாக தான் இருக்கே தவிர நிஜமாக பயபக்தின்னுவாங்க. கடவுள்கிட்ட ஒரு விதமான மாரல் ஃபியர், அதுக்கப்புறம் டிவோஷன், இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கணும். அதெல்லாம் இன்றைக்கி கிடையாது.
तेरा राम जी करेंगे बेड़ा पार रे, बेड़ा पार रे, बेड़ा पार। तेरा राम जी करेंगे बेड़ा पार, उदासी मन काहे को करे। तेरा राम जी करेंगे बेड़ा पार, उदासी मन काहे को करे।
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.